நம்ம இன்றைக்கி மட்டன் கிரேவி எப்படி பண்ண பார்க்க போகிறோம். முதலாவது அடுப்பை பற்ற வச்சுக்கோங்க. சட்டி லைட்டாக சூடானதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எவ்வளோ தேவையோ அவ்வளோ தேவைக்கேற்ற ஊற்றிக்கோங்க எண்ணெயை. எண்ணெய் லைட்டாக சூடாகும்போது ரெண்டு ஏலக்காய், ரெண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கோங்க. அப்புறம் வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் உடனே வேவுறதுக்காக கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டால் வெங்காயம் வசக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். டக்குன்னு வெங்காயம் வசக்கிடும். வெங்காயத்தை நல்லா வசக்கிக்கோங்க. நல்லா வெங்காயம் நல்லா வசங்கினதுக்கு அப்புறம் நம்ம தக்காளியை ஒரு தக்காளி போட்டால் போதும், ரொம்ப தக்காளி சேர்க்க வேண்டாம். ஏன்னா தக்காளி கம்மியாக இருந்தால் போதும். தக்காளி சேர்த்து நல்லா வசக்கிட வேண்டாம். சாப்பிடலாம். தக்காளி நல்லா வசங்கினதுக்கு அப்புறம் என்ன செய்யணும்னா பொடி போட ஆரம்பிச்சிடலாம். மட்டன் மசாலா பொடி எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கலாம். கொஞ்சம் மிளகாய் பொடி, காஷ்மீர் மிளகாய் பொடி போட்டால் நல்லா கலர் கொடுக்கும். லைட்டாக மஞ்சள் பொடி கொஞ்சம் போட்டுக்கலாம். விடுங்க. மசாலா நல்லா அதோட மிஸ் ஆகிற அளவுக்கு நல்லா கிண்டிடுங்க. நல்லா மசாலா சேர்ந்ததுக்கப்புறம் நம்ம அவிச்சு வச்சுருக்க பீஃப் கறியை எடுத்துக்கலாம். அதோட மிக்ஸ் பண்ணிடலாம். வெறும் பீஃப் கறியை அப்படியே அதோட நல்லா கிண்டி விடுங்க. அந்த மசாலாவிலே வேக வைக்கணும். அப்படின்னா அந்த கறியோட மசாலா அந்த கறியில் நல்லா பிடிக்கும்.
நம்ம பண்ணுறது எல்லாமே நம்ம ஆரோக்கியமாக இருக்கும், சத்தான பொருளாக இருக்கும். நம்ம பண்ணி சாப்பிட்டா அதில் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கலாம், சத்தான பொருள் இருக்கும். கடையில் வந்து பொடிகள் சேர்க்கறதுனால உடம்புக்கு கேடு. இது அப்படி இல்லை. நல்லா கறி அதோட மிஸ் ஆனதுக்கு அப்புறம் அந்த அவிச்சு வச்சிருக்க அந்த நீர், அந்த தண்ணியை ஊற்றி கொதிக்க விடும். ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சிடலாம். கொஞ்ச நேரம் கழிச்சு திறந்து பார்க்கலாம். நல்லா கொதிக்க நிலையில் எப்படி இருக்கும்போது தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். ஏன்னா நம்ம கறி அவிக்கும் போது கொஞ்சம் உப்பு போட்டிருப்போம். அதனால் உங்களுக்கு தேவையான அளவு மட்டும் கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. அடுத்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஏன் நம்ம போடலை அப்படின்னா, நம்ம கறி அவிக்கும் போதே இஞ்சி பூண்டு பேஸ்ட் நிறையா போட்டுட்டோம். அதனால நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடலை. உங்களுக்கு தேவைன்னா அந்த வெங்காயம் வசக்கும் போது இஞ்சி பூண்டு போட்டு வசக்கிக்கலாம். இன்னும் இந்த தண்ணியில் வேறு எக்ஸ்ட்ரா தண்ணி ஊற்ற வேண்டாம். கிரேவி நல்லா பதமாக வர வச்சுட்டு இன்னும் கொஞ்சம் சிலவங்களுக்கு கட்டியாக வேணும் அப்படின்னா நீங்கள் நல்லா இன்னும் கொஞ்ச நேரம் மூடி வச்சுருங்க, கட்டி கிரேவி ஆயிரும். அவ்வளோதான். 5 நிமிஷம் கழிச்சு எடுக்கிறோம். சூப்பராக வந்துட்டு நம்ம கிரேவி எப்படி வந்துருக்கு நீங்களே பாருங்கள். செம சூப்பராக நல்லா அழகாக கட்டியாக. இது நம்ம புரோட்டாக்கு, தோசைக்கு, சாப்பாடுக்கு எதுக்குதான் வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப அழகாக அருமையாக வந்திருக்கு. நீங்களே பாருங்கள், கறி எவ்வளோ அழகாக வெந்து வந்திருக்கு பார்த்தீங்களா? இப்படி தான் பண்ணணும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.